ஏமோ ஏமோ, அந்த ஜாம் பன் எங்கமோ? எடி லில்லி, அந்த டேபிள்ல தான் இருக்கும் பாருடி. டி, உனக்கு தான் உடம்பு சரியில்லை இல்ல டி, ஜாம் பண்ணோன்னு இவ்ளோ சவுண்ட் வருது. சரியான தின்னி பண்டாரம் டி நீ. எடி, நீ வாய மூடு, ஏன் வாய் நான் திங்கிறேன், உனக்கு என்ன டி? மோ, யாரோ என் ஜாம் பண்ண பிச்சு கொதறி போட்டிருக்காங்க மோ, பாதி தான் இருக்கு. எடி, இதெல்லாம் உன் வேலையே தானே டி, இருக்கு அம்மாட்ட சொல்லி தரேன். எம்மோ எம்மோ, இங்க வாங்க மோ. எடி, நீங்களா பெரிய பிள்ளைகள் தானே டி, ஏன்டி ஒயாம அந்த வீட்ல சத்தம் வந்துட்டு கிடக்கு?
அம்மா, நீயே பாரும்மா, இந்த ஜாமன்ல பாதி தான் இருக்கு. நீ முழுசா தானே வாங்கிட்டு வந்த, இப்ப பாரு பாதி தான் இருக்கு, எனக்கு ஃபுல்லா வேணும்.
ஏடி, மார்க்கெட்டுக்கு கூப்பிடும்போது வரல, அவள் உடம்பு சரியில்லை, நாடகமாயிட்டு இப்ப தான் தூண் குதிச்சுட்டு கிடக்க. நல்லா கேளுமோ அவள்கிட்ட. நீ சும்மா இரு, நீ பெரிய பிள்ளை தானே, எதுக்கு அவளோட பாதி இதை எடுத்து தின்ன? ஏமோ ஏமோ, அந்த ஜாம் பன் எங்கமோ? எடி லில்லி, அந்த டேபிள்ல தான் இருக்கும் பாருடி. டி, உனக்கு தான் உடம்பு சரியில்லை இல்ல டி, ஜாம் பண்ணோன்னு இவ்ளோ சவுண்ட் வருது. சரியான தின்னி பண்டாரம் டி நீ. எடி, நீ வாய மூடு, ஏன் வாய் நான் திங்கிறேன், உனக்கு என்ன டி? மோ, யாரோ என் ஜாம் பண்ண பிச்சு கொதறி போட்டிருக்காங்க மோ, பாதி தான் இருக்கு. எடி, இதெல்லாம் உன் வேலையே தானே டி, இருக்கு அம்மாட்ட சொல்லி தரேன். எம்மோ எம்மோ, இங்க வாங்க மோ. எடி, நீங்களா பெரிய பிள்ளைகள் தானே டி, ஏன்டி ஒயாம அந்த வீட்ல சத்தம் வந்துட்டு கிடக்கு?
அம்மா, நீயே பாரும்மா, இந்த ஜாமன்ல பாதி தான் இருக்கு. நீ முழுசா தானே வாங்கிட்டு வந்த, இப்ப பாரு பாதி தான் இருக்கு, எனக்கு ஃபுல்லா வேணும்.
ஏடி, மார்க்கெட்டுக்கு கூப்பிடும்போது வரல, அவள் உடம்பு சரியில்லை, நாடகமாயிட்டு இப்ப தான் தூண் குதிச்சுட்டு கிடக்க. நல்லா கேளுமோ அவள்கிட்ட. நீ சும்மா இரு, நீ பெரிய பிள்ளை தானே, எதுக்கு அவளோட பாதி இதை எடுத்து தின்ன?